நெல்லையில ஒரு கிராமம். அங்க நூறு வருஷமா யாரும் குடியிருக்காத ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டை எல்லோரும் ஜன்னல் வீடுன்னு சொல்வாங்க. ஏன் அந்த பெயர் வந்தது? அந்த வீட்டோட மெயின் ஹாலில் ஒரு பெரிய ஜன்னல் இருக்கு. யாராவது அந்த ஜன்னலின் அருகே போனா உள்ள இருந்து யாரோ மெதுவா மூச்சு விடுற சத்தம் கேட்ட மாதிரி இருக்கும். ஒரு நாள் கிராமத்தில் இருக்கிற மூணு நண்பர்கள் கார்த்திக், யுவன், ரவி சவால் விட்டுக்கிட்டே இரவு பனிரெண்டு மணிக்கு அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. பயமா? அதெல்லாம் நமக்கு ஒன்னும் இல்ல, நம்மை மூணு பேரும் இருந்தா பேயே நம்ம கிட்ட வராது என்று கார்த்திக் சிரிச்சான். அவங்க உள்ள போன உடனே கதவு தானே அடைஞ்சிச்சு. மூணு பேரும் அதிர்ச்சியில ஃப்ரீஸ் ஆயிட்டாங்க. அதுக்கு அப்புறம் அந்த ஜன்னலில இருந்து கண்ணாடி மாதிரி பிரகாசமா இரண்டு கண்கள் தெரிஞ்சிச்சு. அங்கே ரொம்ப குளிர் காற்று வீச ஆரம்பிச்சிச்சு. ரவி தைரியமா கேட்டான், ஹலோ, யாரு உள்ள? அதுக்கு மெதுவா ஒரு சத்தம் வந்துச்சு, என்னால வெளிய போக முடியலன்னு. அந்த சத்தம் ஒரு மாதிரி இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு, மனச நெருடுற மாதிரி இருந்துச்சு. யுவன் அப்படியே பயந்து கத்தினான். அவன் கத்தினதும் அந்த ஜன்னலிருந்து கையை போல ஒரு கருப்பு நிழல் வந்தது. யுவனோட கழுத்தை பிடித்து இழுக்க ஆரம்பிச்சுச்சு. கார்த்திக், ரவி இருவரும் அவனை காப்பாத்த ட்ரை பண்ணினாங்க. ஆனா அந்த நிழல் அவனை முழுசா உள்ள இழுத்து கொண்டு போச்சு. ஜன்னல் சத்தமா தடாக்குன்னு மூடிருச்சு. அடுத்த நாள் காலை கிராமத்துல உள்ளவங்க அங்க போய் பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள கார்த்திக், ரவி மயக்கத்தில் கிடந்தாங்க. யுவன் மட்டும் எங்கேயும் இல்ல. ஆனா ஜன்னலின் கண்ணாடி மேல் புதுசா ஓர் என்கிரேவிங் தோன்றியது. அதுல தெளிவா எழுதப்பட்டிருந்தது. அதுல யாரும் எழுதாமலே அந்த ஜன்னலோட கண்ணாடி மேல் தானாகவே ஒருவன் வந்தான், ஒருவன் தங்கினான்னு எழுத்து தோன்றியது. கதை பிடிச்சதா? இன்னும் இப்படி கதைகள் கேட்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆதரவுதான் நம்மை இன்னும் நிறைய கதைகள் சொல்ல இன்ஸ்பயர் பண்ணுது.